சார், இஎம்ஐயில் கேமரா இருக்குமா? ஆ, பண்ணிக்கலாம் வாங்க சார். சாரி சார், உங்களுக்கு சிபில் லோவாக இருக்குது. அவ்வளோதான் மச்சான், நம்மளால கடைசி வரையும் ஒரு மயிரம் கூட பிடுங்க முடியாது.
இருடா, மூணு மாதம் வேலைக்கு போனால் நல்ல கேமரா வாங்கிக்கலாம். விடு விடு.
இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இப்போதான்டா ஒரு ப்ரொடியூசர் நம்ம கதையை ஓகே பண்ணி டெமோ கேட்டிருக்காரு. நம்மளால ஒரு கேமரா கூட எடுக்க முடியல. சரி, பட்ஜெட்டை போட்டு படம் பண்ணலான்னு பார்த்தா camera, lens, artist, location, dubbing, editing, music இப்படி எல்லாமே சேர்த்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படுதுடா.
ம் இவனுங்கெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு பேங்கை கொள்ளடிக்கணும் போலடா. டேய் ஏன்டா
பண்ணலாம் மச்சான் நம்ம.
என்ன பேங்க் கொள்ளடிக்கலாங்கிறியா? பெரிய மணியசு ப்ரொஃபஸரு, வண்டி எடு போகலாம்.
அது இல்லைடா, எனக்கு வேற ஒன்று தோணுது.
வேற என்னடா நம்மளால பண்ண முடியும்?
நம்ம பேசாம செயின் ஸ்நாச்சிங் பண்ணலாம்.
டேய் நீ வண்டி எடுத்து வண்டி எடுத்துடா ஃபர்ஸ்ட்டு. எப்பா சாமி, நீ எக்கேடா எட்டு போ, என்ன ஆளை விட்டுரு.
போ மச்சான் போ.
டேய்
டே, நேற்றுக்கு எங்கள் அப்பா காசு இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டான்டா. சரி, பேங்க்ல போய் லோன் கேட்கலான்னு பார்த்தா அவன் என்னமோ அவன் அப்பா வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் கேட்டு வாங்கிட்டு கடைசியில் லோன் இல்லை கிளம்புங்கன்ட்டான். சரி, கேமராவை இஎம்ஐக்காவது எடுத்து மாசம் மாசம் டியூ கட்டலான்னு பார்த்தா சிபில் இல்லையா சிபில்.
டேய் எல்லாம் சரிடா, ஆனால் வேற ஏதாவது வழி கிடைக்கும்டா, பார்த்துக்கலாம்டா.
ஏ, ப்ரொடியூசர் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணி இவ்வளோனா என்ன பண்ணீங்கன்னு கேட்டா என்ன சொல்றது சொல்லு? இப்பதான் உன்னை அமைஞ்சு வருது, விட்டுற சொல்றியா?
டேய் வேற ஏதாவது பண்ணிக்கலாம்டா.
மச்சான், நம்ம லைஃப்ல இதே பண்ண போறது இல்ல, ஒரே ஒரு டைம் தான்டா, ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ண போறோம்டா, புரிஞ்சுக்கோடா.
மச்சான் எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குதுடா. இதெல்லாம் நமக்கு தேவையாடா? எல்லாம் போயிடலாங்கிறியா? உன் கூட சேர்ந்ததுக்கு.
டே டே நிப்பாட்டு.
என்னப்பா
அக்கா, இந்த வழியா போனா மேட்டுப்பாளையம் ரோடு வருமாக்கா?
இந்த வழியா ஏன்பா வந்தீங்க? இது ரொம்ப மோசமான ரோடுப்பா. நீங்கள் வந்த வழியாக ரைட் எடுத்தா மூணு கிலோமீட்டர் தான். மெதுவாக போனாலும் நல்லபடியாக போகலாம்ப்பா. சரியா?
மச்சான் வண்டியை திருப்புடா. மச்சான், ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து மெசேஜ் பண்ணாங்கடா. எல்லா செலவும் அவங்களே பார்த்துக்கிறாங்களாமா. நம்மளை கிளம்பி சென்னை வர சொன்னாங்க. சாரி மச்சான்.